கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாலஸ்தீனம் என்கிற பெயர் எப்படி, எப்போது வந்தது, யாரால் அந்த பெயர் கொடுக்கப்பட்டது என்றும், இஸ்ரேல் தேசத்தை ஆக்கிரமித்தவர்கள் யூதர்களா அல்லது பாலஸ்தீனியர்கள் என்கிற அரேபியர்களா என்பதை குறித்தும், யூதர்களை தேவன் எப்படி இஸ்ரேல் தேசத்திற்கு திரும்ப கொண்டு வந்தார் என்பதை குறித்தும் இந்த பதிவில் பார்ப்போம். கிபி முதலாம் நூற்றாண்டில் யூதேயா, சமாரியா என்கிற இஸ்ரேல் தேசத்தில் யூதர்கள் ரோமர்களின் ஆளுகையில் இருந்தார்கள். இயேசுவை சிலுவையில் அறைந்தவர்கள் ரோமர்கள்தான். கிபி அறுபத்தி ஒன்பதில் ரோமர்களின் அடக்குமுறை கட்டுப்பாட்டின் கீழ் தொடர்ந்து இருக்க விரும்பாத யூதர்கள் ரோம அரசுக்கு எதிராக புரட்சி செய்தார்கள். இந்த புரட்சியானது யூதேயா, சமாரியா, கலிலேயா போன்ற எல்லா பட்டணங்களிலுமே பரவியது. Jerusalem இல் மிக தீவிரமாக இருந்தது. அப்போது அங்கிருந்த ரோம அதிகாரிகளால் அந்த புரட்சியை அடக்க முடியாததால் தங்களுடைய தலைமை உத்தரவு பிறப்பிக்கிற இடமாகிய ரோமில் இருந்த நீரோ என்கிற மன்னனுக்கு தகவல் தெரிவித்தார்கள். அதாவது நீரோ மன்னனின் கட்டுப்பாட்டில்தான் அப்போது இஸ்ரவேல் தேசம் இருந்தது. அவன் தன் படை தளபதியாகிய தீத்துராயன் என்பவனோடு பெரும் ரோம படையை அனுப்பி யூதர்களை முழுவதுமாக அழித்துவிட்டு தலைநகரமாகிய Jerusalem ஐ முற்றிலும் நாசமாக்கி எரித்து விடுமாறு உத்தரவிட்டான். அவன் ஒரு இரக்கமற்ற கொடூர அரசன். தீத்துராயன் என்பவன் Jerusalem இல் மட்டும் பதினோரு லட்சம் யூதர்களை கொலை செய்தான். அப்போது Jerusalem இல் பஸ்கா பண்டிகை நடைபெற்ற நாட்கள் என்பதால் ஏராளமான யூதர்கள் Jerusalem தேவாலயத்திற்கு வந்திருந்ததால் ஒரே இடத்தில் பதினோரு லட்சம் யூதர்களை கொலை செய்தான். அது மாத்திரமல்ல, Jerusalem இல் உள்ள அதாவது அந்த செருபாபேல் காலத்தில் கட்டப்பட்டிருந்த இரண்டாம் தேவாலயத்தை முழுவதும் எரித்து அழித்து விட்டான். அநேக யூதர்கள் தேவன் மீது இருந்த பக்தி வைராக்கியத்தினால் ரோம படையினர் கையில் சிக்கி சாவதை விட எரிகிற தேவாலய நெருப்பில் விழுந்து சாவது மேல் என நினைத்து அந்த தீயில் விழுந்து அநேகர் மரித்ததாக வரலாறு கூறுகிறது. யூதர்கள் அப்போதுதான் இஸ்ரேலை விட்டு உலகமெங்கும் சிதறி போனார்கள். கலிலேயா போன்ற ஒரு சில பகுதிகளில் மட்டும் சிறிய அளவில் அப்போதும் யூதர்கள் இஸ்ரேலின் நிலப்பகுதிகளில் தொடர்ந்து இருந்ததாக குறிப்பிடப்படுகிறது. இப்படி இஸ்ரேலை யூதர்களை அழித்து துரத்திவிட்டு அந்த ரோம அரசன் யூதர்கள் மேல் உள்ள கோபத்தில் யூதர்களை வெறுப்படைய செய்வதற்காக இஸ்ரேலின் பெயரை, அதாவது யூதேயா, சமாரியா, கலிலேயா, பெத்லகேம், இன்னும் பல பட்டணங்கள், கிராமங்கள் எல்லாவற்றையும் உள்ளடக்கிய இஸ்ரேல் தேசத்தின் பெயரை பாலஸ்தீனம் என்று பெயர் மாற்றினான். காரணம், பரிசுத்த வேதாகமத்தில் இஸ்ரேல் ஜனங்களுக்கு நேர் விரோதமாக எப்போதுமே யுத்தம் செய்து கொண்டே இருந்த ஒரு இனம்தான் பெலிஸ்திய இனம். எனவே பெலிஸ்தியன் என்ற பெயரை கேட்டாலே யூதர்களுக்கு பிடிக்காது. ஆனால் பெலிஸ்திய இனம் எப்போதோ பூமியிலிருந்து அழிந்து போய்விட்டது. அவர்கள் வாழ்ந்த இடமும் இப்போது இல்லை. அந்த இடங்களில் வேறு இனத்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் தேசத்தின் பெயரை வேண்டுமென்றே பாலஸ்தீனம் என்று பெயர் மாற்றம் செய்து இஸ்ரேலின் பட்டணங்களின் பெயர்களை மாற்றி அவைகளுக்கு பெலிஸ்தியர்களுடைய பட்டணங்களின் பெயர்களை காசா, ரஃபா, அஸ்கலோன் என்று இப்படி பெயரிட்டான். ஆனால் இவை பெயர் மாற்றப்பட்ட யூத பட்டணங்கள். இப்போது புரிகிறதா எப்படி பாலஸ்தீனம் என்கிற பெயரும் பெலிஸ்தியர்களுடைய பட்டணங்களின் பெயரும் இஸ்ரேலின் நிலப்பகுதிக்கு வந்தது என்று? கிபி எழுபதில் யூதர்கள் இஸ்ரேலை விட்டு துரத்தப்பட்டார்கள். ஆனால் முழுவதும் அல்ல. ஒரு சிறிய அளவிலான யூதர்கள் அப்போதும் இஸ்ரேலில் இருக்கத்தான் செய்தார்கள். அப்படி தேவாலயத்தை எரித்த போது தேவாலய சுவர்களை மூடியிருந்த தங்கம் உருகி தேவாலய சுவரின் கற்களுக்குள் வடிந்து உறைந்ததாகவும், இதனால் ரோம படைவீரர்கள் அந்த தங்கத்தை கொள்ளையிடுவதற்காக ஒவ்வொரு கல்லாக தனித்தனியாக பிரித்து அவைகளில் உறைந்திருந்த தங்கத்தை தனியாக எடுத்ததாகவும் வரலாற்றில் கூறப்படுகிறது. மார்க்கு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் முதலாம் அதிகா முதல் இரண்டு வசனங்களில், அவர் தேவாலயத்தை விட்டு புறப்படும் போது அவருடைய சீசர்களில் ஒருவன் அவரை நோக்கி, போதகரே, இதோ இந்த கல்லுகள் எப்படிப்பட்டது, இந்த கட்டடங்கள் எப்படிப்பட்டது பாரும் என்றான். அதற்கு இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, இந்த பெரிய கட்டடங்களை காண்கிறாயே, ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்றார் என்று எழுதப்பட்டது. அது அந்த இயேசு அப்படி சொன்ன அந்த வார்த்தையின்படியே எழுதப்பட்டபடியே கிபி எழுபதில் தேவாலயத்தில் சம்பவங்கள் நடந்தது. யூதர்கள் அதற்கு மூவாயிரம் வருஷங்களுக்கு முன்பே இஸ்ரேல் தேசத்தில் பூர்வ குடிமக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கிபி எழுபதில் இந்த உலகத்திலேயே இஸ்லாம் என்கிற ஒரு மதமே கிடையாது. இஸ்ரேலிலும் Jerusalem இலும் ஒரு அரேபியன் கூட இருந்தது இல்லை. இஸ்ரேலில் அப்போது யூதர்களும் முதல் நூற்றாண்டில் யூதர்களில் கிறிஸ்தவர்களாய் மாறியவர்களும் அவர்களை ஆட்சி செய்த ரோமர்களும் தான் இஸ்ரேலில் இருந்தார்கள். சரி, அதன் பிறகு உலகமெங்கும் சிதறிப்போன யூதர்கள் அந்தந்த நாடுகளில் அவரவர்கள் அனுபவித்த வேதனைகளும் அவமானங்களும் அழிவுகளும் விளக்க முடியாதவை. எல்லா நாடுகளிலும் யூதர்கள் துரத்தப்பட்டார்கள், ஒடுக்கப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தில் ஸ்பெயின் நாட்டில் டோலிடோ என்கிற நகரத்தில் மட்டுமே ஒரு லட்சத்து இருபதாயிரம் யூதர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆயிரத்தி நானூற்றி இருபதில் பிரான்சில் டுலூஸ் என்கிற நகரத்தில் இருந்த எல்லா யூதர்களுமே கொலை செய்யப்பட்டார்கள். ஹங்கேரியில் ஆயிரத்தி முன்னூற்று அறுபது யூதர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ரெண்டில் ஸ்பெயின் நாட்டிலிருந்து ஒரு லட்சத்து எண்பதனாயிரம் யூதர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். ஐம்பதாயிரம் யூதர்கள் கிறிஸ்தவர்களாக மாறியதால் அங்கேயே இருக்க அனுமதிக்கப்பட்டார்கள். ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டிலிருந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்து ஆறு வரை போலந்தில் மட்டும் ஒரு லட்சம் யூதர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். மேலும் ரஷ்யாவில் மாஸ்கோவிலும் பீட்டர்ஸ்பர்க் என்கிற நகரத்திலும் இருந்து மொத்தமாக ஏழரை லட்சம் ஏழரை லட்சம் யூதர்கள் ஒரே நேரத்தில் இடமாற்றம் செய்யப்பட்டார்கள். தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாவிட்டால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்னென்ன காரியங்கள் சம்பவிக்கும் என்று உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் தேவன் எச்சரித்திருந்தாரோ அதன்படியே நடந்தது. ஆனாலும் தேவன் தம்முடைய ஜனங்களை தள்ளிவிடவில்லை. இவையெல்லாம் ஒரு சில உதாரணங்கள் தான். யூதர்கள் அனுபவித்த வேதனைகள் உலகம் முழுவதிலும் சொல்லில் அடங்காதவை. உலகத்திலேயே எத்தனையோ இனங்கள் முழுவதும் அழிந்து போயிருக்கின்றன. இதுவரை அமலேக்கியர், பெலிஸ்தியர், எமோரியர், அசிரியர், மேதியர், இப்படி இன்னும் எத்தனையோ இனங்கள் பூமியிலிருந்தே முழுவதும் அழிந்து போய்விட்டன. ஆனால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட இனமாகிய யூதர்களை தேவன் அழிந்து போய்விட அனுமதிக்கவில்லை. உலகம் முழுவதும் அவர்கள் சிதறி போனாலும் அவர்கள் தண்டனையை அனுபவித்து முடிந்த பிறகு மறுபடியும் தம்முடைய தேசத்தில் தேவன் அவர்களை கூட்டி சேர்த்தார். எப்படி என்று பார்ப்போம். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் ஹங்கேரியில் ஒரு பாரம்பரிய யூத குடும்பத்தில் பிறந்தவர்தான் தியோடர் ஹெர்சல் என்பவர். இவர் மிகப்பெரிய செல்வந்தரான யூதர். இவருடைய இருதயத்தை தேவன் ஏவினார். உலகமெங்கும் எல்லா நாடுகளிலுமே யூதர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். அந்தந்த நாடுகளுக்கு யூதர்கள் மூலமாக எத்தனை நன்மைகள் கிடைத்தாலும் அந்த நாடுகளில் யூதர்களுக்கு எந்த நீதியும் கிடைப்பது இல்லை. எனவே யூதர்கள் தங்கள் சொந்த நாட்டில் மட்டுமே நிம்மதியாக வாழ முடியும். எனவே நம்முடைய சொந்த நாட்டை எப்படியாவது நாம் மறுபடியும் பெற வேண்டும் என்று ஒரு பெரும் முயற்சி செய்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஆறில் சியோனிச இயக்கத்தை ஆரம்பித்தார். இவர் மிகப்பெரிய அறிவாளி, அதிகம் படித்தவர், அதிக மொழிகளில் பேசக்கூடிய வழக்காடும் திறமை மிக்கவர். உலகமெங்கும் உள்ள யூதர்களுக்கு கட்டுரைகள் எழுதினார். அவர்களை ஒருங்கிணைத்து கூட்டங்களை நடத்தினார். எல்லா யூத குடும்பங்களுக்கும் ஒவ்வொரு வாரமும் தங்களால் முடிந்த பணத்தை சேமி சேமித்து ஒரு சொந்த நம் சொந்த நாட்டை பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற நம்முடைய இடங்களை விலை கொடுத்து வாங்குவதற்கு நிதி தர வேண்டும் என கூறினார். எல்லா யூதர்களும் உற்சாகமாய் கொடுத்தார்கள். இதற்கிடையில் கிபி ஆறாம் நூற்றாண்டுக்கு பிறகு முகமது நபி என்பவரால் இஸ்லாமிய மதம் உருவாக்கப்பட்டது. அதன் பிறகு இஸ்லாம் மதத்திற்கு அரேபியர்கள் வலுக்கட்டாயமாக வாள் முனையில் மிரட்டப்பட்டு மாற்றப்பட்டார்கள். இப்படி இஸ்லாம் மதத்திற்கு மாறிய சுல்தான்களாகிய அரேபியர்களாகிய துருக்கி நாட்டைச் சேர்ந்த ஒட்டமான் பேரரசு அநேக நாடுகளை ஆயிரத்தி ஐநூறுக்கு பிறகு ஆட்சி செய்ய ஆரம்பித்தார்கள். அப்போதிருந்து, அதாவது அந்த நாட்களில் ஆயிரத்தி ஐநூறுக்கு பிறகு அந்த ஒட்டமான் பேரரசு இஸ்ரேல் நாட்டையும் ஆளுகை செய்ய ஆரம்பித்தது. இதற்கு பிறகு அந்த ஒட்டமான் ஆட்சி காலத்திற்கு பிறகு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி எழுநூறுக்கு பிறகு இஸ்ரேலை சுற்றியுள்ள அரபு நாடுகளிலிருந்து மற்ற அரேபியர்கள் இஸ்ரேலுக்குள் வந்தேரிகளாக நாடோடிகளாக பஞ்சம் பிழைப்பதற்கு வந்து நுழைந்தார்கள். அப்போதும் அங்கே யூதர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருந்தார்கள். ஏற்கனவே நாம் பார்த்தபடி கிபி எழுபதில் ரோம அரசனால் வேண்டுமென்றே இஸ்ரேலின் நிலப்பகுதிகள் பாலஸ்தீனம் என்று பெயர் மாற்றப்பட்டிருந்தது. இப்போது புரிகிறதா? வெளியே இருந்து பாலஸ்தீ பாலஸ்தீனமாக பெயர் மாற்றப்பட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்ட இஸ்ரேலுக்குள் நுழைந்த அரேபிய இஸ்லாமியர்கள் அவர்கள் அவர்களுக்கும் பாலஸ்தீனியர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவர்கள் பாலஸ்தீனியர்களும் அல்ல, அந்த இடம் பாலஸ்தீனமும் அல்ல என்பது புரிகிறதா? சியோனிச இயக்கத்தின் மூலம் திரட்டப்பட்ட நிதியினால் யூதர்கள் இஸ்ரேலில் பெரும் பாலைவனங்களை அதிக பணம் கொடுத்து அங்கு இருந்த அரேபியர்களிடம் விலைக்கு வாங்கினார்கள். எதுவுமே இல்லாத வறண்ட நிலத்தை பெரும் பணம் கொடுத்து பெரும் பணம் தந்து வாங்குகிறார்களே என ஆசைப்பட்டு அங்கு வந்து ஆக்கிரமித்திருந்த அரேபியர்கள் யூதர்களிடம் அந்த நிலத்தை விற்றார்கள். இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு பிறகு உலகமெங்கும் இருந்து திரளான யூதர்கள் சொந்த நாட்டிற்கு திரும்ப விலை கொடுத்து வாங்கின அந்த இடங்களில் குடியேற ஆரம்பித்தார்கள். அப்போது ஆயிரத்து தொள்ளாயிரத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் அந்த ஒட்டமான் பேரரசு இங்கிலாந்திடம் வீழ்ச்சியடைந்திருந்தது. அப்போது பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் அந்த இஸ்ரேல் தேசம் இருந்தது. இதற்கிடையில் முதல் உலக போரில் இங்கிலாந்து நாடு தோற்கடி தோற்கக்கூடிய நிலைமையில் இருந்தபோது ஜெர்மனியிடம் தோற்று போகும் நிலைமையில் இங்கிலாந்து இருந்தது. யூத விஞ்ஞானியும் பேராசிரியருமாகிய கெய்ம் வைஸ்மேன் என்பவர் அசிட்டோன் என்கிற வேதிப்பொருளை கண்டுபிடித்து, வெடிமருந்து கண்டுபிடித்து பிரிட்டனுக்கு கொடுத்து உதவினார். இதனால் அந்த முதலாம் உலக யுத்தத்தில் பிரிட்டன் ஜெயித்தது. அதற்கு நன்றி கடனாக இங்கிலாந்து ராணி வைஸ்மேனிடம், உமக்கு இதற்கு பதிலாக என்ன வேண்டும், எந்த உயர் பதவி வேண்டும், எதை கேட்டாலும் தருகிறோம் என்று கேட்டபோது அவர், எனக்கு எதுவும் வேண்டாம், யூதர்களாகிய எங்களுக்கு உங்கள் கட்டுப்பாட்டில் இப்போது இருக்கிற எங்கள் நாட்டை எங்களுக்கு சுதந்திரமாக தர வேண்டும் என்று கேட்டார். அதற்கு இங்கிலாந்து அமைச்சரவை சம்மதித்தது. இதனால் யூதர்களுக்கு நாடு கொடுக்க போகிறார்களா, அதை தடுக்க வேண்டும் என்று இஸ்ரேலில் குடியிருந்த அரேபியர்கள் பாலஸ்தீனம் என்று ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தார்கள். தங்களை பாலஸ்தீனியர்கள் என்று அவர்களாகவே அழைத்து கொண்டார்கள். காரணம், யூதர்களுக்கு பெலிஸ்தீர் என்ற பெயர் பிடிக்காது என்பதாலேயே அந்த பெயரை தங்கள் இயக்கத்துக்கு வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரை பெரும் கலவரமும் வன்முறையும் செய்து யூதர்களை கொலை செய்தார்கள். யூதர்களை துர எப்படியாவது துரத்திவிட வேண்டும் என்று முயன்றார்கள். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலிருந்து ஹிட்லரால் ஜெர்மனியில் அறுபது லட்சம் யூதர்கள் கொல்லப்பட்டார்கள். இதனால் ஜெர்மனியிலிருந்து ஓடி வந்த யூதர்கள் தங்கள் சொந்த நாட்டிற்கு இஸ்ரேலுக்கு ஓடி வந்தார்கள். இதனால் இன்னும் யூதர்களின் எண்ணிக்கை அதிகமானது. பிறகு அரேபிய இஸ்லாமியர்களுடைய வன்முறையை கட்டுப்படுத்த முடியாத இங்கிலாந்து தன் கண்ட்ரோலில் இருந்த அந்த பகுதியை இரண்டாக பிரித்து ஒரு பாலைவன பகுதியை ஐநா சபை மூலமாக இஸ்ரேலுக்கு தனி நாடாக சுதந்திரமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் கொடுத்தது. ஆனால் அரேபியர்களுக்கு பிரித்து கொடுத்த நிலப்பகுதியை அரேபியர்கள் வேண்டாம் என்று மறுத்துவிட்டார்கள். யூதர்களை அங்கிருந்து துரத்திவிட வேண்டும், முழு பகுதியும் தங்களுக்கு வேண்டும் என்று கலவரம் செய்தார்கள். அந்த வரலாற்றையெல்லாம் பிறகு வேறொரு பதிவில் நாம் பார்ப்போம். எனவே யூதர்கள் தங்கள் சொந்த நாட்டில் நாலாயிரம் வருஷங்களாக குடியிருக்கிற அவர்களுடைய பூர்வீக நிலத்தில்தான் அவர்கள் மறுபடியும் விலை கொடுத்து வாங்கி அங்கே இருக்கிறார்களே தவிர யூதர்கள் யாருடைய நிலத்தையும் அபகரிக்கவும் இல்லை, ஆக்கிரமிக்கவும் இல்லை. அந்த நிலத்தை அபகரித்தவர்கள் பாலஸ்தீனிய இஸ்லாமியர்கள் என்பது அந்த அரேபியர்கள் தான் என்பது உலகம் அறிந்த உண்மையாகும். ஆமேன்.